வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் கோவிலுக்கு சென்று செய்யக்கூடாத சில தவறுகள் உள்ளது. அந்த தவறுகளை நாம் எக்காரணம் கொண்டு செய்யக்கூடாது. அது என்னென்ன தவறுகள், எந்தெந்த முறையில் தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பதை பற்றி முழு தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக அவரவர்கள் மதத்திற்கு ஏற்ப கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது பொதுவான வழக்கம். இதில் சில பேர் தங்களால் முடிந்த நேரமெல்லாம் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஒரு சிலர் வாரம் ஒரு முறையோ, ஒரு சிலர் மாதம் ஒரு முறையோ என தங்களால் எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது மட்டும் செல்வதுண்டு. இவ்வாறு கோவிலுக்கு சென்று வழிபடுவது நம் மனதிற்கு நிம்மதி கிடைப்படும். நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்கள் அழித்து அதனை நேர்மறை எண்ணங்களாக அதிகரிக்க செய்கிறது. அதனால் நமது செயல்திறன் அதிகரித்து பிறருக்கு உதவும் வகையில் செயல்படுகிறது. இந்நிலையில் கோவில்களில் எப்படி நாம் வணங்க வேண்டும், எதை நாம் கடைபிடிக்க வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலில் கோவில்களில் எப்படி நாம் வணங்க வேண்டும். கோவிலை சுற்றி சாமியை மட்டும் வணங்க வேண்டும். வேற யாரையும் எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் அதனை வணங்கக்கூடாது. சுவாமியை வணங்கும் பொழுது இரு கைகளையும் குவித்து நம் தலை மட்டும் குனிந்தவாறு வணங்க வேண்டும். கொடிமரத்திற்கு கீழே இரு கைகள், முழங்கால்கள் இரண்டு, தலை ஆகிய ஐந்து நிலத்தில் படும்படி பெண்கள் மட்டுமே பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். கொடிமரத்திற்கு கீழே அஷ்டாங்க நமஸ்காரம் எனப்படும் தலை, இரு கைகள், இரு செவிகள், இரண்டு முழங்கால்கள், மார்பு என எல்லாம் 8 அங்கங்களும் நிலத்தில் படும்படி ஆண்கள் வணங்க வேண்டும். கோவில்களில் கடைபிடிக்க வேண்டியவை: பிரசாதம் எதுவாக இருந்தாலும் கண்களில் ஒற்றிக்கொண்டு அதனை வாங்க வேண்டும். சுவாமி பிரசாதமாகிய தீர்த்தத்தை தன் தலையில் வைத்து கொண்டு அதன் சக்தி உடல் முழுவதும் பரவி நோய் நொடிகள் நீங்கி நீண்ட ஆயுள் உண்டாகும். சாமியை வணங்கும் பொழுது கொடுக்கப்படும் விபூதி மற்றும் பிரசாதம் ஆகியவற்றை நாம் நெற்றியில் இட்ட பிறகு சுவரில் தடவுவதோ கண்ட கண்ட இடத்தில் அவற்றை கொட்டுவதோ கூடவே கூடாது. சாமியை வணங்க செல்லும் பொழுது வரிசையில் நின்று அமைதியாக சாமியை தரிசனம் செய்ய வேண்டும். சிறப்பு கட்டணத்தில் அல்லது முக்கிய பிரமுகர்கள் வழியில் சென்று சாமியை வணங்கும் பொழுது பின்னால் இருப்பவர்களுக்கு சுவாமி தெரியும்படி அவர்களுக்கு மறைத்து கொண்டு நிற்கக்கூடாது. தேவைக்கு அதிகமாக சுவாமி பிரசாதத்தை வாங்கி வீணடிக்கக்கூடாது. நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? கோவில் திருப்பணிக்கு உதவி செய்ய வேண்டும் அல்லது கோவில்களில் நடைபெறும் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்யலாம் அல்லது உடல் உழைப்பு செய்யலாம். கோவில்களில் தல விருட்சம் அல்லது பிற மரங்கள் நட்டு கோவில்களை குளுமையாக வைத்து கொள்ள துணை புரியலாம். கோவில்களில் வளர்க்கப்படும் பசு மாடுகளுக்கு உணவாக பழங்கள் மற்றும் தீவனங்கள் வாங்கி வழங்கலாம். மாதம் ஒரு முறை கோவில்களில் நடக்கும் உழவார பணிகளில் கலந்து கோவிலை சுத்தமாக வைத்திருக்க உதவி செய்யலாம். என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். நடை சாத்தப்பட்டிருக்கும் பொழுது கோவில்களை வணங்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் கோவில்களில் உட்பிரகாரத்தில் தூங்கக்கூடாது. கோவில்களில் நந்தி மற்றும் எந்த மூர்த்தி சிலைகளையும் தொட்டு வணங்கக்கூடாது. தலை துணி தொப்பி அணியக்கூடாது. கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவர்களை நிழல்களை மிதிக்கக்கூடாது. அபிஷேகம் நடக்கும் பொழுது திரையிட்டிருக்கும் பொழுதும் சாமியை அல்லது உட்பிரகாரத்தை சுற்றி வரக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் குளிக்காமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. அது மட்டுமல்லாமல் மனிதர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. கையில் விளக்கு வைத்து அதனை ஆராதனையாக காட்டக்கூடாது. கோவிலுக்கு சென்று திரும்பியவுடன் வீட்டிற்கு கால்களை நனைத்து உள்ளே கழுவாமல் செல்ல வேண்டும். சிவன் கோவில்களில் அமர்ந்து வர வேண்டும். பெருமாள் கோவில்களில் அமராமல் வர வேண்டும். வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரக்கூடாது. மண் விளக்கு ஏற்றும் முன் அவைகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றக்கூடாது. கிரகணம் இருக்கும் பொழுது கோவிலை வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்று விட்டு வெளியே வருவது பொழுது இறைவனை மட்டும் நினைத்து கொண்டு வர வேண்டும். தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடாது. புண்ணிய தீர்த்தங்களில் வந்தவுடன் நம் முதலில் பூஜை அறையில் புண்ணிய தீர்த்தத்தை வைத்து நம் தலையில் தெளித்து பின்பு வீடுகளில் தெளித்து வைக்க வேண்டும். கோவில்களிலிருந்து வேகமாக வலம் வரக்கூடாது. சுவாமிக்கு நிவேதனம் ஆகும் போது பார்த்தக்கூடாது. தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கு நடுவிலும் செல்லக்கூடாது.
கோவிலில் வைத்து எவருடன் வீண் வார்த்தைகள், சண்டைகள் போன்றவை செய்யவே கூடாது. கோவில்களில் நம் தற்பெருமைகளையும் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. இவ்வாறு நம் நடைமுறைகளை பின்பற்றி வந்தால் நம் குடும்பத்திற்கு நீங்காத ஒரு மழை செல்வமும் நம் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளையும் இறைவன் தீர்த்து கொள்வான். இந்தந்த விஷயங்களை செய்தும் இந்தந்த விஷயங்களை செய்யாமலும் இருந்து முழுமையாக கடைபிடியுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் புதிய தகவலுடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.